Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலாக யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டாக நடந்து முடிஞ்சிடுச்சுங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரம்யா வந்துட்டு தீபா பண்ண எல்லாத்தையுமே அப்படியே மறைச்சு கார்த்திகிட்ட சிக்காமல் கார்த்தியோட மனசில் இடம் பிடிக்கிற மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணிடுறாங்க. அண்ட் அதுக்கப்புறமேட்டு கார்த்தியும் ஃபைனலாக தீபாவை கண்டுபிடிச்சிட்றாரு. தீபா மயக்கத்தில் இருக்காங்க. அதுக்கப்புறம் தீபாவை கூட்டிகிட்டு கார்த்தி வந்து பார்த்தீங்கன்னா ரம்யாவுக்கு போய் thanks சொல்லிட்டு தீபாவை கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. கார்த்தி பயங்கரமாக தீபாவை திட்டுறாரு. ஸோ அப்போது தீபா என்ன சொல்கிறாங்கன்னா, என்னை மன்னிச்சிடுங்க கார்த்திக் சார், எனக்கு வேறு வழி தெரியலை, அத்தையோட உயிரை காப்பாற்றுறதுக்காக நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழறாங்க. சரி விடுங்க தீபா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் சொல்கிறாரு. ஆமாம், நீங்கள் எப்படி போனீங்க, உங்களை யார் கூட்டிகிட்டு போனது அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே தீபா வந்துட்டு அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாங்க. தீபாவுக்கு தெரியும் அது ரம்யா தான் கூட்டிகிட்டு போனதுன்னு சொல்லிட்டு. ஆனால் கார்த்திக்கிட்ட இப்போ நம்ம ரம்யாவை பற்றி சொன்னால் கண்டிப்பாக கார்த்திக் சார் ரம்யாவை சும்மா விட மாட்டார். ஆனால் அந்த ரம்யாவை நம்ம வச்சு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து பார்த்திங்கன்னா மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இல்லை அது வந்துட்டு யாரோ சொன்னாங்க, அவங்க சொன்னதை வச்சு தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது உங்கள் ஃப்ரெண்ட் அம்மு எப்படி இங்கே வந்தாங்க, ஏன் நீங்கள் ஃபோன்லாம் கால்லாம் கட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னு சொல்லிட்டு கார்த்திக் துருவி திருவி கேள்வி கேட்டுகிட்டே இருக்காரு. தீபா வந்துட்டு இப்போதைக்கு நம்ம ரம்யாவை பற்றி கார்த்திக் சார்கிட்ட சொல்லவே கூடாது, அப்படி சொன்னோன்னா ரம்யாவோட கதி அதோ கதியாயிரும், அந்த ரம்யாவை நம்ம தான் பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து பார்த்திங்கன்னா மனசுக்குள்ள நினச்சிட்டு, இல்லை அவ வந்துட்டு இப்போ தான் வந்தா அப்படின்னு சொல்லி தீபா வந்து பார்த்திங்கன்னா சார் தயவு செஞ்சு நான் அதை மறக்கணும்னு நினைக்கிறேன், இதுக்கப்புறம் அதை பற்றி எதுவும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை அந்த டாப்பிக்கை அப்படியே விட்டுட்டு நேராக ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அபிராமி வந்துட்டு கண்ணு இன்னும் முழிக்கலை அப்படின்னு சொன்னோடனே தீபா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிடறாங்க. உடனே மீனாட்சி சொல்கிறாங்க, தீபா நீ இந்த மாதிரியான முட்டாள்தனமான வேலைகள்லாம் செய்கிறத விட்டுட்டு நல்லா கடவுளை வேண்டிக்கோ, ஸோ சீக்கிரமே எல்லாமே சரியாயிடும் தீபா அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி அண்ணியும் சொல்கிறாங்க. கரெக்டு தான்க்கா, ஆனால் என்னால் எதையுமே அக்செப்ட் பண்ணிக்க முடியலை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி தீபாவும் சொல்லி ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. கார்த்திக் என்ன சொல்கிறான்னா, இந்த டைம் நானே களத்தில் இறங்குறேன், என் அம்மாவுக்காக நான் முருகன் கோவிலில் போய் வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு கிளம்பி போகிறாரு. செம இன்ட்ரெஸ்டிங்காக அண்ட் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.